ஹாய் டியர்ஸ், சென்னைக்கு போயிருந்தோம். மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்கள பார்க்கறதுக்காக போயிருந்தோம். போயிட்டு அங்கே ட்ரெயினில் மதியம் 2 மணிக்கு ட்ரெயின் விட்டு இறங்கி ஆப்போசிட்லேயே சங்கீதா ஹோட்டல், அங்கே சாப்பிட்லான்ட்டு போனோம். சாப்பிட போனோம். நல்லா சூப்பரான வெஜ்ஜு ஹோட்டல் தான். எங்கள் எப்பயுமே எங்கள் வீட்டுக்கார் வெஜிடேரியன்றனால வெஜ்ஜு ஹோட்டலுக்கு தான் போனோம். அங்கே போனால் என் பையன் என்ன ஆர்டர் போட்டான்னா பரோட்டா. அவனுங்க பசங்க எப்பயுமே ஒயிட் ரைஸே சாப்பிட மாட்டானுங்க. பரோட்டா, ஒரு பரோட்டா 50 ரூபா, 2 பரோட்டா அவன் சொன்னான். எங்கள் வீட்டுக்கார் எப்பயுமே ஹஸ்பண்ட் வந்து ஆல்வேஸ் தயிர் சாதம் தான். அவர் வந்து வெளியே போனால் இந்த மாதிரி லைட் ஃபுட்டாக தான் எடுத்துக்குவார். எனக்கு எப்பயுமே மீல்ஸ் தான் பிடிக்கும். ஏன்னா அதில் தான் சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், பொரியல், கூட்டு, பாயாசம் எல்லாம் கிடைக்கும். அதனால சாப்பிட்டாலும் ஒரு ஃபுல் நாள் திருப்தியாக இருக்கிற மாதிரி ஒயிட் ரைஸ் ஆர்டர் பண்ணிட்டேன். தயிர் சாதம் 80 ரூபா, அது ஓகே, நார்மல் தான், எல்லா ஊர்லேயும் 80 ரூபா. ஆனால் மீல்ஸ் எவ்வளோ தெரியுங்களா? 180 ரூபா. 180 ரூபாங்கிறது கூட ஓகே, கொடுக்கலாம். ஆனால் அவங்க கொடுத்த சாப்பாடு எவ்வளோ தெரியுங்களா இருந்துச்சு? இவ்வளோ சாதம் தாங்க இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அந்த சாப்பாடு. சின்ன கப்பில் வந்துச்சு. அடே எனக்கெல்லாம் அவ்வளோதான் சாப்பிட முடியுங்க. நானுமே ரொம்ப சாப்பிட, கொஞ்சம் ஸ்டொமக் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். அந்த பொரியல் அது இதெல்லாம் சாப்பிட்டா ஃபில் ஆயிரும். ஆனால் இது நல்லா சாப்பிட்ற ஆம்பளைங்களோ லேடிஸே கூட நல்லா சாப்பிட்றவங்களா இருக்காங்க. அவங்களுக்குலாம் அது இந்த மூளைக்குன்னு தெரியல. இப்போ 180 ரூபா வாங்குறாங்க. அது கொடுக்குற ரசம் இந்த இவ்வளோண்டு ரசம், இவ்வளோ குழம்பு எல்லாம் கொஞ்சம் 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 வயிற்றுல அடிக்கிறதுங்கிறது இதுதான் இருக்குது. இந்த சென்னையில் போய் இந்த ஹோட்டலில் நடக்கிற அட்டகாசமெல்லாம் இருக்குதுங்களே. அடுத்து இன்னொன்று, ஈவினிங் டீ குடிக்கலான்ட்டு போனோம். டீ எவ்வளோ தெரியுங்களா? நானும் எங்கள் வீட்டுக்காரர் ஆளுக்கு ஒரு டீ குடித்தோம். குடிச்சிட்டு வந்து சரி மீறி போனால் இப்போ டீ விலையில ஏற்றிட்டாங்களே, ஒரு 30 ரூபா நான் அப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்த்தா 2 டீ வந்து 80 ரூபா. டீ கூட 80 ரூபா கொடுக்கணுமா அப்படிங்கிறது தான் யோசிக்கிறதா இருக்குது. மீறி போனால் எங்கள் 2 பேருக்கு 1/4 லிட்டர் பால் ஆகுங்களா? ஒரு ஸ்பூன் டீ தூள் தான் போடுவாங்க. சர்க்கரை எங்கள் வீட்டுக்காரர் வேணான்ட்டார். 80 ரூபாங்க. அந்த இவ்வளோ டீ தான் இருக்கும். அதாவது சென்னை வாழ்க்கைங்கிறது சொல்லுவாங்க தெரியுங்களா, அங்கே போய் வாழ்ந்து பார்த்தா தான். வாழ்ந்து பார்க்க அவ்வளோ ஒரு 2 நாள் இருந்துட்டு வந்தோம்னாவே போதும் நமக்கு, போதுண்டா சாமின்ட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான அனுபவங்கள்லாம் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you, bye.